வணக்கம், நான் சுரேஷ். இந்த வீடியோ என்னென்றால், அன்றைக்கு சென்னையில் ஓளி விழா நடத்தப்பட்டது சென் கோயிலில். அப்போ அந்த இடத்துல போய் நாங்கள் வீடியோ எடுத்திருந்தோம். எடுத்துட்டு உடனே அந்த வீடியோ ஃபுல்லாக போட்டிருந்தோம். அது எங்களோட யூடியூப் சேனலால் பிளாக் பண்ணப்பட்டிருந்தது. அப்போ சில பேர் நினைச்சிருப்பீங்க, என்ன வீடியோ வர்றது காணையிலேன்ட்டு. எங்களால் கொடுக்க முடியலை. அதால் அதை உடனே எடிட் பண்ணி அழிச்சிட்டேன், டிலீட் பண்ணிட்டோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பாருங்க. அப்போ அதில் அப்படியே சிவப்பாக விழுந்துட்டுது. ஏனென்றால் அதில் பாட்டுகள் ஒன்றும் போடையில கணக்க பாட்டு இருந்தது, அது நல்லாவும் இருந்தது, பார்க்க போட்டிருந்தோம். அது ஒன்றும் செய்ய முடியலை. பாப்போம் என்ன செய்யலாம்னு இவ்வளோ நாளும் யோசிச்சிருந்தோம். அப்போ நாங்கள் இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம் என்றால், சின்ன சின்ன கட்டமாக மியூசிக்கை இதுகளை கட் பண்ணி கொஞ்சம் இடத்த கொடுத்து அப்படி ரெண்டு போட்டு போட்டால் அது எப்போவும் காலங்காலமாக ஞாபகமாக இருக்கும் ரெண்டாவது ஒரு அடிப்படையில் இன்றைக்கு இந்த வீடியோ ஆட் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள். ஓகே, பாய். சென்னையில் வந்து ஓளி விழா பார்க்குறதுக்கு மக்கள் வந்து உள்ள போய் கொண்டும் இருக்கிறாங்க. கார்கள் நிற்குது. சென் கோயில் சேர்ச். வணக்கம்.
வணக்கம்.
இதானே சேர்ச்சு?
ஓ, உள்ளு அப்படியா?
புதுசாக நடக்கிறோம் இல்லை? அண்ணா அது என்ன எனக்கும் தெரியண்டே தான் முதல் வந்திருக்கிறேன்.
அது பேர் அந்த எனக்கு
அப்போ மக்களை காணையில் மேலே ஒன்றுக்குள்ளேயும் ஒரு நல்ல அழகாக இருக்குது. ஒரு ஆடு. சரி, உள்ளக்க போய் பார்ப்போம்.
தூய பிலிப்பு நேரியார் ஆன்மீக பணியகம் வழங்கும் ஒளிவிழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்பொழுது இந்த அரங்கிலே ஆரம்பமாக இருக்கின்றது. இப்பொழுது இத்தாலி அருத்தந்தை, எமது பலர்மோ அருத்தந்தை, அருள் சகோதரர்கள், அருள் சகோதரிகள் அனைவரையும் இந்த அரங்கை நோக்கி இந்த நிர்வாகத்தினர் அழைத்து வருகின்றார்கள்.
இப்பொழுது அடுத்து அடுத்தவர்கள் இன்றைய விழாவின் கதாநாயகனாகிய இயேசு பாலனை தாங்கியவனும் வருகின்றார். அனைவரும் எழுந்து நின்று எங்கள் அவர்களை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பணியகம் வழங்கும் ஒளிவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மார்கழி மாத இரவில் பனிபொழியும் வேளையில் பெத்தலகம் நகரில் மாட்டுக்குடியில் மரியன்னை மடியில் வந்துதித்தார் பாலகனாய் இயேசுபாலன். ஒளி விளக்குகள் அலங்கரிக்க, பட்டா வெடிவெடிக்க, மக்கள் உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்க தேவ பாலகனை வழிபடும் நன்னாள் அந்நாளே கிறிஸ்து பிறப்பு நாள். ஆகவே அந்நாளை கொண்டாடும் முகமாக இன்று பலர்மோ தூய பிலிப்பினேரியார் ஆன்மீக பணியகம் ஒளிவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இந்த அரங்கத்திலே நாங்கள் சங்கமித்திருக்கின்றோம். இந்த அரங்கத்திலே நடனங்கள், பாடல்கள், நாடகங்கள், சிறப்பு உரைகள் என்பன நடைபெற இருக்கின்றது. ஆகவே இன்றைய நிகழ்வுகளின் ஆரம்ப நிகழ்வான மங்கள விளக்கேற்ற நிகழ்வுகளுக்கு உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கின்றோம்.
மங்கள விளக்கேற்றலை தொடர்ந்து அனைவரும் அமைதியாக அகவணக்கம் பேணுவோம். தாயக விடுதலை போரிலே உயிர் நீத்த மாவீரர்கள், பொதுமக்கள், இயற்கை அனர்த்தங்களால் உயிர் நீத்த அனைவருக்குமாக சில மணித்துளிகள் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு பெறுகின்றது.
தாய் திருச்சபைதனை தவறாமல் காத்திட வருக. தவறிடும் உலகினில் தாய் திருச்சபைதனை தவறாமல் காத்திட வருக. தேவனின் பிரதிநிதி திருமறையாளர் தவறாவரம் தர வருக.
ஆதி முதல் அனைத்தையும்
அனைத்தையும் ஆளும் பரமனின் ஆவியே வருக.
ஆண்டவன்
ஆண்டவன் பாருக்கு வாக்களித்திட்ட பரிசுத்த ஆவியே வருக.
உரை.
வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார்.
செபம். வாக்கு மனிதனாக இவ்வுலகில் வந்துதித்த திவ்ய பாலகனே, இன்று உமது பிறப்பின் விழாவை கொண்டாட நாங்கள் ஒன்று கூடி வந்துள்ளோம். எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். நீர் எங்கள் இல்லத்திலும் எங்கள் அனைவரது உள்ளத்திலும் வந்து தங்கியருளும். உமது பிறப்பால் மகிழ்ச்சியாக ஆடிப்பாடி கொண்டாடி மகிழும் நாங்கள் என்றும் நம்பிக்கையுடன் உமக்கு சான்று பகர்ந்து வாழ உதவி புரியும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய திவ்ய பாலன் இயேசுவின் வழியாக மன்றாடி கேட்கின்றோம். ஆமீன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.